Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
நிலைமை இந்த ஆடாத கைலாசம் ஆடுது, அசையுது, அக்னி சோலையா இருக்கு.
ஆடுது, ஆமா,
பார்த்தா மங்கையானப்பட்ட பார்வதி பகவான் உடனே புறப்படுதாரு.
சரி,
உம்
எப்படி வரப்படுறாரு?
ஆண்டவனான சிவபெருமா கைலாச மலையை விட்டு பார்வதியை கைபிடித்து எங்க வாரார் தெரியுமா?
ஆமா, பிடித்து எங்கய்யா?
என் ஆண்டவனான சிவபெருமா எப்படி புறப்படுதார் தெரியுமா?
ம்,
சாட்சாதி சிவபெருமா சுட்டுக்கிட்ட துட்டு எடுப்பாரா, பரமசிவன் தூத்துக்குடி பட்டு எடுப்பாரா.
ஆமா,
சுட்டுக்கு துட்டெடுத்தார், தூத்துக்குடி பட்டு வேட்டியை கட்டுதாரு.
பட்டி வேஷ்டி கட்டினாரு.
பார்வதி பாக்கா, ஓ அண்டவா, நீர் பட்டு வேட்டியை கட்டினா அம்மா எப்படி புறப்பட்டு வருவா?
என்ன அம்மா எப்படி வரா?
ஏ ராசா, நீங்கள் உங்க வீட்டு மேல விருந்துக்கு போனா எப்படிப்பா போவீங்க?
என்ன என் வீட்டுக்காரன் சுடுசோறு போட்டு தான் வருவா. சுடுதார் சுடுதார்
அப்படின்னா என்னதியா?
சுடுசோறு தெரியாதா? இப்ப உள்ள பிள்ளைகளாம் அங்க போட்டிருக்காங்கல்ல,
போகாதுவ சுடிதார் சுடுசோர மேல ஓட்டு அவருக்கு விருந்துக்கு வரான்னு பார்த்தேன்.
சுடுதார் சுடுதார்.
சுடிதார் உங்க குழந்தைய என்ன ஓட்டு வருவா?
உம், என் குழந்தைய தாவணி போட்டு தான் வருவா.
தாவணி.
தாவணி
வேற சட்டை பாவனை கட்ட மாட்டானா?
தாவணி போட்டு பாவாடை கட்டி தான் வருவா. நல்லா உன்னை எனக்கு என்னமோ தான் வருது.
இல்ல, தாவணி போட்டு வருவா, நான் பயந்துவானே, மித்த பூரா பீரோல வச்சுட்டு வந்துருவான்னு நினைச்சேன்.
ஆஹ் தாவணியை தாவணியை போட்டு ஒரு சும்மா வருவா. சும்மா வந்தா நாய் நக்கிற மாதிரி இருக்கும். சும்மா இல்லை, தாவணி போட்டு சும்மா வருவா.
ஏன் உடுக்கார் வீட்டம்மா எப்படி வருவா?
அவ
வீட்டுக்காரமா சேலை கட்டி வரும்.
அவர் பெண்டாட்டி தான் சேலை கட்டுவா.
ஆமா, பழைய ஆளு.
கிளடி
ஆமா, நாற்பது வயசுல கிளவி தானே, கிளவி தானே,
நாற்பது வயசு ஆச்சு.
அது சரிதான்.
பேத்தி எடுத்தாச்சுன்னா.
இவர் மட்டும் பிறகு கொஞ்சம் வயசா பேண்ட் சட்டை ஓட்ட அழைத்தாரு, டை வேற அடிச்சுக்கிட்டாரு.
ஆமா, எல்லாம் அடிச்சோம்னா தானே உங்க கூட வந்து உட்காந்து சீரா இருக்கு.
அது சரிதான்.
ஆமா, இல்லைன்னா பாரு ஈன்னு பல்ல இழிச்ச மாதிரி இருக்கும். அதனாலதான் அப்படி வர்றது.
ஏன் மிருதங்கக்கார நீ உன் வீட்டை மேல எப்படிடா கிளம்புவிய?
அவளுக்கு சேலையும் கட்ட தெரியாது, ஒண்ணும் கட்ட தெரியாது.
ஆஹா,
கெட்டாத சேலை வரைக்கும் பூராத்தையும் தீய வச்சுட்டேன்.
அது சரிதான்.
சரி,
அவ எழுநூ எழுநூறு ரூபாய்க்கு சேலை எடுக்கா, ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு தையக்கூலி வருது.
அது சரிதான்.
நீங்க கொடுக்குற சம்பளம் ஒண்ணும் காணவே மாட்டேங்கி.
ஆமா
உம்
அது அங்க சரியா போயிருது எல்லாமே.
ஆமா, நீர் ஆயிரம் ஓவாய கொடுக்கிறது, ஆயிரம் ஓவாய் எங்கிட்டு காணுது?
அதனாலதான் அந்த தும்பெல்லாம் வேண்டான்ட்டு இப்ப ரெண்டு நைட்டி எடுத்து கொடுத்துருக்கேன்.
நல்ல நைட்டி. எப்படி நைட்டி? சிவப்பு கலர் நைட்டியா?
ஆமா, சிவப்பு ஒண்ணு பச்சை ஒண்ணு, கோட்டி மாதிரி போட்டு ஆளன்னு.
சபாசு, அது சரிதான். நைட்டின்னு உடனே எங்க அப்பத்தான் ஒருத்தி அப்பத்தான் நைட்டிய போட்டுக்கிட்டே கிடக்கா. ஆமா, அவ ஏற்கனவே கூனி குருவி போய் கிடக்கா.
சாகலையா?
போன மாசம் ஒரு பெரிய கதையாகி போச்சு.
ம்
எப்பவுமே என் வீட்டுக்காரி சிவப்பு நைட்டி தான் போடுவா.
சரி,
இவ பாரு சிவப்பு நைட்டியை கலட்டி போடுவாள்ல, அந்த கழட்டு முட்டை வந்து எடுத்து போட்டுக்கிடுவா.
போட்டுக்கிட்டு என்ன செய்வா?
என்ன?
வீடு ரோட்டு மேல திருநே திருநையில இப்படி கூனி குறைய உட்காந்துக்கிட்டே பாத்துக்கிட்டே இருப்பா.
ஆ.
இவன் எப்ப நைட்டி கழட்டுவா, நம்ம அந்த நைட்டி மாத்துவோம்னு உட்காந்துக்கிட்டு இருப்பா.
ஆஹா.
இப்படியே போட்டுக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருந்தாலும் ஒரு நாள் என்ன பண்ண, நான் வில்லுப்பாட்டுக்கு வரணும்னு வந்துட்டேன்.
ஆ. ம்.
என் வீட்டுக்காரி போன போட்டா, ஏங்க இந்த இருங்க, ஏங்க இந்த இருங்க, சீக்கிரமா ஒரு போனை போடுங்க அப்படின்னா.
என்னங்க? ஆ. ஆ.
என்னத்துக்குடி, வீட்டுல கேஸ் காலியா போச்சு, சீக்கிரமா ஒரு சிலிண்டரை வர சொல்லுங்க.
ஆ. ஆஹா.
இவ போன போட்டா.
பாட்டா.
நானும் சிலிண்டர் கம்பெனிக்காரிக்கு போன போட்டேன்.
ஆ.
எப்பவுமே அந்த திருநெயில தான் எம்டி சிலிண்டர் இருக்கும்.
இருக்கும்.
இந்த கிழட்டு முட்டையும் அது பக்கத்துலதான் உட்கார்ந்துருப்பா. எப்ப பார்த்தாலும் அங்கனே கூடி கூடி உட்கார்ந்துகிட்டு இருப்பாளா.
ஆ.
இவன் வேகமா வந்தவன் என்ன பண்ணிருக்கான், சிலிண்டர் கொண்டு உள்ள லோட இறக்கிட்டு எம்டி எடுக்கணும்னு வெளியே வந்திருக்கான்.
இறக்கிட்டு ஆ.
வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா தெரு லைட்டு, அந்த வெளிச்சத்துல பக்கத்துல தானே இருக்கும்.
தெருலைட்டு. ஆ.
அவனு எடுக்கணும்னு வெளியே வீட்டுக்குள்ள வச்சுட்டு வெளியே வந்திருக்கான் பாரு. கரண்ட் போய் கரண்ட் போனா ஒரே இருட்டு.
போயிடுச்சு. இருட்டு கசம்.
இவனுக்கு ஒண்ணும் தெரியல, கிளவி உட்கார்ந்து இருக்கிறதும் தெரியல, எம்டி இருக்கிறதும் தெரியல.
ம். தெரியல.
பொசுக்குன்னு கிளவியை தூக்கி எம்டி தூக்கி வண்டிக்குள்ள ஏத்திட்டான். வண்டிக்குள்ள ஏத்துறவன் சும்மா போகக்கூடாது.
ஆ.
லோடு சிலிண்டர் தூக்கி மேல தூக்கி மூணை வச்சு அமுக்கிட்டான். கிளவி மேல அமுக்குனதா பாத்துக்கோ, கிளவி பேண்டு உழப்பி நாசம் பண்ணி அது தெரியாம அவன் பாட்டுக்கு வேகமா வண்டியை கொண்டு போய் கம்பெனிக்குள்ள கொண்டு நிப்பாட்டிட்டான். கம்பெனிக்குள்ள நிப்பாட்டினா அன்னைக்கு என்ன கிழமை? சனிக்கிழமை ஒன்பது மணி. உள்ள கொண்டு விட்டவன் விட்டுட்டு மறுநாள் காலையில கம்பெனி அரைச்சாச்சு, வண்டி உள்ள நிக்கி.
சரி.
மறுநாள் காலையில திங்கக்கிழமை வந்து கதவை திறக்காங்க. கதவை திறந்து அங்க நாத்த பணத்தை கேட்டுக்கோ, பீ நாத்தம் பெண நாத்தம். கம்பெனி வந்து முதலாளி பத்தி கிட்டிய பொருத்திட்டு பாக்காரு, ஒரே நாத்தம் வண்டிக்குள்ள.
ஆ. ஆஹா.
என்னடா இவ்வளவு நாருதுன்னு பார்த்தா கிழவி உள்ள சாப்பிடுஞ்சு போய் கிடக்கா.
அது சரிதான். ஆ.
உடனே போன போட்டாங்க. போன போட்டு, ஐயா உங்க கிழவி எங்க வண்டி கூட சாப்பிடுங்க கொண்டு போங்க போய் ஓலப்பாயில அள்ளி கொண்டு வந்து வச்சோம்.
என்னய்யா? ஆ.
அன்னைக்கு விட்டவதான் என் வீட்டுக்காரி நைட்டி சிவப்பு நைட்டியை தொடுறதே கிடையாது.
கிடையாது.
அதனாலதான் என்ன நைட்டின்னு கேட்டேன்.
அது சரிதான்.
ஏ ஏ பத்து ரூபா ஐயா, பத்து ரூபா கொடுத்து குத்திக்கிறேன்.
ஐயா ஏ குத்துங்க,
மேல குத்திடாதீங்க.
ரத்தம் வந்துரும் பையன் குத்து.
ஓட்ட தெரிய மாட்டேங்குது. மாட்டிட்டேன்.
ஐயா அன்பு கரத்தாலேயே அள்ளி பணம் கொடுத்திருக்காங்க.
என்ன? ஆமா.
என்ன அவர்கள் வாழ்க வளர்க ஆண்டவருடைய அருளாலே.
ஆமையா, அருளாலே.
மங்கையான நாயகனை தமத்தை பார்க்க பகவானும் பார்வதி எங்கே வருகிறார்கள் தெரியுமா?
எங்கே?
ஆதிகையிலை மலைகடம்பி மலைகடம்பி அந்த ஆதி தீவே ஏகி வாரார் ஏகி வாரா
ஆதிதீவன் மலை கடந்து மலை கடந்து
மலைகடந்து
ஏறாரோ ஏகி வாரார் ஏகி வாரார்
கைலாச மலையை விட்டு மலையே விட்டு
கைலாசோ மலையை விட்டு
கடவுள் பகவான் வருகின்றார வருகின்றாரே.
கைலாசோ மலையை விட்டு மலையை விட்டு
மலையே விட்டு
பகவானோ ஏகி வாரார் ஏகி வாரார்.
கைலாச மலையை விட்டு இறங்கி வாராக.
ஆமா, என்ன
ராசா, ஒரு சண்டால விறகு வெட்டி மேக்கப்புல இருந்து அடிக்கப்பு வெட்டிக்கிட்டு இருக்கான்.
அட பாலா போற பையன் மேற்கோப்புல இருந்து அடிக்கோப்பு விட்டானா?
பார்வதி பாக்கா, ஏன் அண்டவா அண்ணா பாருங்க, ஒரு சண்டால விறகு வெட்டி மேக்கப்புல இருந்து அடிக்கப்பு வெட்டுதான், கீழே விழுந்தா செத்துள்ளோ போவான்.
சரி, என்ன அதானே செத்துல போவான்.
ஆண்டவா அவனை எப்படியாவது காப்பாத்துங்க.
ஆமா, பொண்டாட்டி காப்பாத்த சொல்றா பார்வதி.
என்ன பகவான் சொல்றார், ஏட்டியே பார்வதி, அவனுக்கு ஆறே முக்கால் அரையுங்காலி ஏழரை நாட்டம் தோல்ல தொத்திட்டான், கீழே விழுவது நெசம், அவன் சாகது சத்தியம்.
என்ன? ஆமா, நேசம். சரி, என்ன வரக்கூடாது,
ஆண்டவா உங்க வாயினால் அந்த வார்த்தை வரலாமா? இறைவா அவனை எப்படியாவது காப்பாத்துங்க.
காப்பாத்துங்க சாமி.
ஏ பார்வதி, கீழே விழும்போது அம்மான்னு சொன்னா நீ காப்பாத்து, அப்பான்னு சொன்னா காப்பாத்துறேன்.
என்ன காப்பாத்துறேன், நீங்க காப்பாத்துங்க. ஆ,
அந்த சண்டால விறகு வெட்டி அம்மான்னு சொல்லி விடக்கூடாதா?
அப்பான்னு சொல்லி விடக்கூடாதா?
உம் பாபி சண்டால விறகு வெட்டி ஐயையோ நான் செத்தேனே செத்தேனே செத்தானே போனானே ஏன் மாண்டேனே மாண்டேனே பயம் மாண்டுதான் போனானே.
எப்படி சொல்றான்? என்ன
அம்மான்னு விழால செத்தேன் செத்தமனா மாண்ட மாண்டமனா ராசா மரணலோகம் போய் சேர்ந்தான்.
அப்பான்னு விழுகல, செத்து தானே போவான். என்ன? கண்டிப்பா.
நல்லா கேட்டுக்கோங்க, நம்ம கீழே மேல விழும்போது உன்னை அம்மான்னு சொல்லணும்.
என்ன? சரி, இல்லைன்னா அப்பான்னு சொல்லணும்.
அம்மான்னு சொன்ன உள்ள இருக்காரா, என் இடசவிட காத்திருக்காரா என் தாய் ஈஸ்வரி பார்வதி ஓடியாந்து என்னேன்னு கா நம்மளை காப்பாத்துவா, கை கொடுப்பா.
ஈஸ்வரி, ஆமா, காப்பாத்துவா. ஆமையா.
அப்பான்னு சொன்னா இந்த இருக்காரே என் மூல பொருள் சக்தி விநாயகர் வந்ததே சென்று என்ன வேணும்னு காப்பாத்துவாரு.
ஆஹா, கண்டிப்பா.
ஏய்யா நீங்க கீழே விழுந்தீரே, என்ன சொல்லி விழுந்தீ ஐயா?
நானும் விழுகும் போது கோவில்பட்டி சங்கர் வில்லுப்பாட்டுக்காரையான்னு விழுந்தேன். ஏன்னா நீங்க தான் காப்பாத்துற, நாங்க உங்க ஊர் தானே வரோம், நீங்க எங்களை காப்பாத்துவீங்கல்ல.
ஆஹா,
செயினு வித்தாவது காப்பாற்ற மாட்டேன். ஏன்னா வருஷம் வருஷம் ரெண்டு ரெண்டு கூட தொங்குது இல்ல.
இதை விற்கவே மாட்டேன், இதை விற்காமலே உங்களை காப்பாத்திருவேன்.
அதானே அதானே,
நான் நீங்க எங்கன விழுந்தீரோ அங்கனே எனக்கு போன் அடிச்சா போதும்,
அதுக்கு தானே கோயில்பட்டி சங்கர் கூட வரோம்.
யார் வேணாலும் வருவாங்க. இடத்தவனுக்கு போன் அடிச்சா முருகேசன் நாலு பேரை கூட்டியாந்துருவான், இல்ல பிள்ளையானத்தை அடிச்சிடலாம், சத்திரப்பெட்டிக்கு அடிச்சிடலாம், மேல பெட்டி ஊர் நெடுக ஆள் இருக்கு, யாருக்கு போன் அடிச்சாலும் வந்துருவாங்க.
ஆமா, சரி, ஆஹா, வந்துருவாங்க.
அதனால கவலைப்படாதீங்க.
சரி, ஆட்டோ.
போவையில ரெண்டு பேரும் நம்பர் வாங்கி தரேன்.
மயில் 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 நம்பர் உங்களுக்கு தாரேன், அவனுக்கு போன் அடிங்க, பறந்து வந்துருவான் மயிலாகும்.
மயிலுக்கா சபாசு அப்படி இருக்க.
சங்கரேஸ்வரியா?
சங்கரேஸ்வரி சங்கரேஸ்வரி நல்ல பிள்ளை இடுப்புல நல்லா வச்சிருக்காரு. அப்படி இருக்கணும்.
ஏயா ஏ மிருதங்கக்கார நீ கீழே விழும்போது என்னடா சொல்லி விழுந்த?
நான் டீச்சர்னு விழுந்துட்டேன்.
அதான் சரி.
நல்ல வேலை டீச்சருக்கு பவுடர் போட்டு மறக்கணும்னு சொல்லி விழுகலையே.
சரி, பள்ளிக்கூடத்து வாசல்லே விழுந்துட்டேன்.
அதானே.
உடுக்கார என்னையா சொல்லி விழுந்தியே?
மதினி.
மதுனியா? அட விளக்கமாத்து கொண்ட அண்ணன் வீட்டுக்கு முன்னாடி மதுனியன்னு கூப்பிட்டியோ?
அண்ணன் வீட்டு முன்னாடி விழுந்துட்டேன்.
ஏ
ஆமா, அண்ணன் மதுரைக்கு வேலைக்கு போயிட்டாரு, மதினிதான் இருந்துச்சு.
சரி
சரி குழந்தை விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லி தூக்கி தொடச்சி முகத்தை எல்லாம் தொடச்சி தண்ணி கொடுத்து
அது சரிதான்.
ஆஹா, ஏன்னா மதுரை வந்து தாய் இல்ல,
ஆசுவாசப்படுத்தினாங்க. தாய். ஆமா,
நிறைஞ்சு கிடச்சிடக்கூடாது.
அண்ணன் பொண்டாட்டி அதானே.
அரை பொண்டாட்டி இல்ல, அம்மா தான்.
தான் பொண்டாட்டி
அதுதான் பொண்டாட்டி.
நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் முன்னாடி ஏலம் போடுதிய. என்னம்மா பார்த்தாத கிடந்து பகவானும் பார்வதி எங்க வரா தெரியுமா?
எங்க
பச்சை மாலை எங்கே பவார மாலை, ஏ பவள மாலை ஓடி பரமே ஆண்ட மர
பவளமலை பவளமலை பச்சை மாலை பவளமலை
ஆன பவள மாலை
ஓடுமலை
உச்சி நல்ல அங்கே வசந்த மர ஓடி வசந்த மாலை
மலை மலை
ஏ முத்து ராஜ்யமாக்கி காட்சி மர பச்சமலை பவளவளை பரமசிவ ஆண்ட மலை உச்சி வசந்த மலை உத்தராட்சம் காய்ச்சி மலை
ஆமா, ஆண்டமலை உசந்த மலை முத்ராட்ச கொட்டை காய்க்கும் மலை முத்ராட்ச கொட்டை காய்க்கும் மலை.
ருத்ராட்சம்.
ஆமா, முத்ராட்ச கொட்டையில உத்ராட்ச கொட்டை.
முத்துராஜ கொட்டை.
ஏமா அவர் முத்ராட்ச கொட்டை முத்ராட்ச கொட்டை முத்ராட்ச கொட்டை.
ஏ உத்தராட்ச
அதை கடந்து இருவேறு வருகிறார்கள்.
ஆமா, என்ன?
ராசா, ஒரு புத்துக்குள்ள அரகரான சத்தம் கேக்கு, சிவசிவான சத்தம் கேக்கு.
ஓ ஓம் நம சிவாய நமக.
உம்
ஓ அப்படி கேக்கு.
அப்படி கேக்கு. பார்த்தா பார்வதி,
அதுதான் நான் இப்படி இப்படி இப்படியே சொல்லிக்கிட்டு இருப்பேன்.
அது சரிதான்.
அப்படி அங்க கேட்டுக்கிட்டு இருக்கு புத்துக்குள்ள.
பார்த்தா பார்வதி, ஆண்டவா காத்தடித்து மணல் பரத்தி கரையாம்புத்து மேல்படுற புத்துக்குள்ள நம்மள அழைக்கே என்னன்னு பாருங்க.
சரி, என்னன்னு பாருங்க.
ஏ பெண்ணையே யாரு?
யாரும்மா,
நாங்க தான் நாகலோக பட்டணத்தை ஆண்ட நாகர்கண்ணி நாகராஜன்.
எதுக்குமா இப்படி புத்துக்குள்ள இருக்கீங்க?
எங்களை நினைத்து தபசு இருக்க காரணம் என்னன்னு கேட்டார் பாருங்க.
ஆமா, ஏன்
கடவுளே இறைவா, நாங்கள் இருவேரும் கல்யாணம் ஈராறு பன்னிரண்டு வருடம் ஆயிடுத்து. இந்த பன்னெண்டு வருடத்துல எங்களுக்கு ஒரு பால பாக்கியமே இல்லை.
சரிம்மா, பிள்ளை இல்லையா?
ஆமா சுவாமி.
சரி,
இறைவா, குழந்தை வேணும்னு கேட்டா பாருங்க.
ஆமா.
பார்த்தா பார்வதிதேவி இறைவா இவட உடனே பிள்ளைய கொடுங்க என்ன பாருங்க.
ஆமா சாமி.
அப்ப பார்வதி சொல் பகவான் சொல்லுவாரு, ஏ பார்வதி, அவங்க பாவ புண்ணியத்தை பார்த்து தானடி பிள்ளை வரத்தை கொடுக்கணும்.
எப்படி? ஆமா.
என்ன பாவ புண்ணியத்தை பார்த்து தான் பிள்ளை வரத்தை கொடுக்கணும்.
ஆமா, கொடுக்கணும், ஆமா.
பார்த்தால் பாவ புண்ணிய கணக்கு எழுதக்கூடிய யார் எழுதுவா தெரியுமா?
யாரு?
வாரும் ஐயா நயினாரே. நயினார வரவழைத்தாள். நயினார் ஏட்டெடுத்து பார்க்காரு.
சரி.
இந்த நாகக்கண்ணி முன்னொரு வெறுவிலே மருத்துவச்சியாக பிறந்து பதிமூணு பொம்பளை பிள்ளையை கள்ளிப்பால் ஊத்தி கொண்டிருக்கா.
பிறந்து அட பத்து.
இந்த நாகராஜனோ வேடுவனாக பிறந்து நிறைய சூழ் மான அம்பு விட்டு கொண்டுட்டான்.
சரி. பிறந்து ஆமா.
அவங்க ரெண்டு பேரும் செய்த பாவம் மாண்டு மாண்டு பிறந்தாலும் மாண்டு மாண்டு பிறந்தாலும் மண்ணால புள்ள இல்லையே.
கடுமையான பாவம். மாண்டு மாண்டு பிறந்தாரோ அண்டு மாண்டு பிறந்தாரோ அண்ணால பிள்ளையிலே
மாண்டு பிறந்தாலும் மண்ணால புள்ள இல்லை, செத்து பிறந்தாலும் சொத்தால பிள்ளை இல்லைன்னு பாருங்க.
இல்ல பிள்ளை இல்ல.
பார்வதி வாக்க, ஏன் அண்டவா, என்ன பாவம் செஞ்சாலும் பரவாயில்லை, இனிமேல் இந்த உலகத்துல கலி யுகத்துல குழந்தை இல்லைன்னு யாரும் சொல்லக்கூடாது.
ஏ சாமி, எனக்கு பிள்ளை வேணும். ஆமா.
பிள்ளை வரத்தை கொடுங்கன்னார் பாருங்க.
ஏ சாமி, எனக்கு புள்ள வேணும் சாமி.
ஆஹ்
ஏ சாமி, நான் முந்தி ஏந்தி தவம் இருக்கேன் சாமி, புள்ள கொடுங்க.
உம் தேங்காய் பிறக்கு
அப்படி பார்வதி அம்மா தவம் இருக்கா? நாக நாககன்னி அப்படி தவம் இருக்கா?
தவம் இருக்கா பாருங்க. அப்ப பார்த்தார் ஆண்டவனான சிவபெருமா, அடியே பார்வதி, உன்னிடத்துல இருக்கக்கூடிய எட்டு அட்டமா சக்தியை கையில் எடு.
சரி. என்னங்க? கையெடு.
அந்த உங்க அண்ணன் நாராயண நினைத்து துளுமணியாக திரட்டு அதை நாககண்ணி இடத்திலே குடம்மா.
சாமா உடம்மா
அதை வாங்குற நாகக்கண்ணி என்ன செய்த பாருங்க.
என்ன செய்யறா?
அவ தெப்பத்தில நீராடுவா திருநீரே காப்பணிந்தா,
நீராடுவா திருநீரதான்
குளத்திலே நீராடி குங்கும காப்பணிந்தா,
நீராடி நீராடி.
ஆண்டவன தேடுவாரா. ஆற தேடுதா, திருநீர் பூசுதா, குங்குமத்தை அணியுதா, எட்டு பரல்களை அடுக்குதா.
ஆண்டவனை தேடுறா. ஆமா.
நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம், இருபத்தி நாலு நாள் அரை மண்டலம்.
ஒரு மண்டலம். சரி.
அந்த சுக்கராதேவி குமாரன் சூரிய பகவான் உதித்து வரக்கூடிய நேரம்.
நேரம் என்ன?
ராசா நாராயண நாளையில நல்ல சனிக்கிழமை எடசுவர் ஊருக்கு வடக்கு முற்றதொரு சாலையில என் சக்தி விநாயகர் கோயில் வாசல்ல யார் பிறக்கா பாருங்க.
சாலையில யாரு
எம்மா, இந்த உலகத்தை அடக்கி ஆள வந்தவ பிறக்க போறா.
பிறக்க போறா.
போடுங்க குழவைன்னா.
காலெல்லாம் மடக்கி உட்காருங்க. அம்மா பிறக்க போறா, காலை நீட்டாதீங்க, மடக்கி உட்காருங்க.
ஆஹா ராசா, நாம ரெண்டு கண்ணோட எத்தனை சேட்டையெல்லாம் செய்தோம்.
செய்தோம்.
யார்கிட்ட பார்க்க என்ன பாட்டிருக்காம்னு நினைக்கும். அந்த அம்மையானப்பட்ட உலகமாதா தாட்சாயணியுடைய அருளால யாரு பிறக்கா தெரியுமா?
ஆமையா. அம்மா எப்படி பிறக்க? அம்மா பிறக்கும் போது குழவு போடுங்க.
போடுங்க குலவைன்னா கலகல கலன்னு போட்டுருங்க.
ஆமா, அப்பதான் அம்மா வருவா.
இல்லைன்னா என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
கூப்பாடாவது போட்டுருங்க.
கூப்பாடு போடுவா.
இப்ப குழாவோட தெரியாது இல்ல.
அதனால
நேத்து போன ஊரெல்லாம் அம்மா பிறக்கையில கூப்பாடு எப்படி போட்டாங்க?
ஏ அப்பா
பொண்ணோட சத்தம் கொடுக்கலையா?
ஆமா, யாரு
அங்க யாரு பிறக்க வாருங்க? இந்த இடத்தை விட காத்திருக்கிற ஈஸ்வரி ஊருக்குள்ள இருந்து வாரா வடக்க பார்த்து விளையாட.
விளையாடு
இயம்பு பிறக்கையில விளையாட வந்தவளை கரகம் பிறக்கையில கட்டழகி நீ பிறந்தாய்.
நீ பிறந்தாய்.
அக்கினிய கையிலெடுப்பா, அவ அவைய சத்தம் போடுதால.
ஆமா
தீ சட்டிய கையிலெடுப்பா, இந்த இடத்தை விட சுத்தி வாராள.
ஆமா,
ஆடிய இருகரையும் பொங்கி வர ஏ ஈராத்து காரி வந்து பிறக்க போறா.
எங்க போற?
எப்படி பிறக்கா தெரியுமா?
எப்படி?
ஏம்மா போடுங்கம்மா ஒரு கோரவ,
ஒரு போலவே
ஏ ஒரு கோரவ,
ஒரு போலவே
ஏ யாரு வந்து பிறக்க போறா? பிறக்க போறா
ஒரு போலவே ஒரு போலவே
ஒரு கோரவ.
ஒரு போலவே ஒரு போலவே
ஏ ஒன்னாவது முட்டையில ஏ பார்வதி பிறக்கால. எம்மா இடசவளே பார்வதியா அவ விளையாட வாராளே. எம்மா போடுங்கிற மணிக்குற அவ வேப்பங்கோட கையிலேடு. ஏ ரெண்டாவது முட்டையே அந்த மாரி அம்மா பிறக்கா. எம்மா மாரி அம்மா பிறக்கால. ஏ இடசவளு மாரியம்மா நீங்க போடுங்கிற ஒரு குறவையே.
மாரியம்மா மாரியம்மா அழகுடனே பிறக்காதே.
ஏன் மூணாவது கலசத்தில ஏ முத்தாரம்மா பிறக்கால. நீங்க போடுங்கிற ஒரு குறவ. எம்ம நாலாவது கலசத்தில ஏ காளி வந்து பிறக்கால. அவ காளி அம்மா வாராள. அவ இடசவடு மாரியம்மா நீங்க போடுங்கிற ஒரு வரவே.
அம்மா ஒரு போலவே ஒரு அம்மா ஒரு போலவே முன்னாலே மணிக்கொலவே
அஞ்சாவது கலசத்தில மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி ஏன் ஓம் சக்தி பிறக்கால. நீங்க போடுங்கிற ஒரு பல அவ மருவரசி வாராள. மேல் மருவரசி எம்ம போடுங்கிற பொன்வரவையே.
யாராவது கலசத்தீர ஏ ஈஸ்வரியும் பெறக்கால நீங்க போடுங்க ஒரு அவ விளையாட வாரா எம வடக்கிருந்து வாராள ஏன் இருக்கங்குடி அவ இருக்கங்குடி மாரியம்மா என் ஈராட்டு ஏ போடுங்க நம் பொன்வரவையே. ஏ ஏழாவது கலசத்தீர ஏ துக்கையம்மா பிறக்கா என் சக்தியுள்ள துக்கையம்மா ஏ துள்ளி துள்ளி வாரா. ஏ எட்டாவது கலசத்தீர எட்டாவது அட்ட காளி வந்து பிறக்காதே.
எட்டாவது கலசத்திலே எட்டாவது கலசத்திலே மாரியம்மா வாராளே.
எடசவள் ஊருக்குள்ள எப்படி பிறக்கா தெரியுமா?
எப்படி எப்படி
ஏ வாராளம்மா வாராள பார்வதியும் வாராள.
வாராளம்மா வாராளே பார்வதியும் வாராளே
எடசவள் பார்வதிக்கு போடுங்கம்மா ஒரு பறவை
வாராளம்மா வாராளே பார்வதியும் வாராளே
பார்வதியும் வாராள.
ஊருக்குள்ள பார்வதியும் வாராளே.
ஆடி விளையாடுவா என் மாரியம்மா ஆடி விளையாடுவா.
ஆடி விளையாடுவா மாரியம்மா ஆடி விளையாடுவா.
வாராளம்மா வாராள மாரியம்மா வாராள.
வாராளம்மா வாராளே மாரியம்மா வாராளே
ஏன் இருக்கங்குடி மாரியம்மாளுக்கு போடுங்கம்மா ஒரு பறவை. ஆடி
வாராளம்மா வாராளே மாரியம்மா வாராளே. இருக்கமுடி மாரிக்குதான் போடுங்கம்மா ஒரு குழந்தை.
அக்கினிய கையிலெடுத்து விளையாட வாராள.
அக்கினிய கையிலெடுத்து வாராளம்மா வாராளே.
தீச்சட்டிய கையிலெடுத்து மாரியம்மா வாராள.
கைத்தட்டிய கையிலெடுத்து மாரியம்மா வாராளே.
ஆடி வாரா பார்வதியும் போடுங்கம்மா ஒரு பறவை.
அடிவார மாரியம்மா போடுங்கம்மா ஒரு குழந்தை. அடிவார மாரியம்மாளுக்கு போடுங்கம்மா ஒரு குழந்தை.
வேப்பங்கோலை எடுத்து விளையாட வாராள.
வேப்பமலை கையிலெடுத்து விளையாட வாராளே.
அக்கினிய கையில் எடுத்து இருக்கக்கூடிய வாராள.
அக்கினிய கையிலெடுத்து இருக்கங்குடி மாரியம்மா
ஆடி வாரா நம்ம மாறி போடுங்கம்மா ஒரு பறவை.
ஆடி விளையாடுவா மாரியம்மா ஆடி விளையாடுவா ஆடி விளையாடுவா மாரியம்மா ஆடி விளையாடுவா.
ஏ தீச்சட்டிய கையில் எடுப்பா தெருவ சுத்தி வாராள.
கையிலெடுத்து திருவ சுத்தி வாராளே.
ஏ அக்கினிய கையில் எடுப்பா ஆத்த விட்டு வாராள.
கீழே கையில் எடுத்து ஆடியே வாராளே.
எடசவன் மாரியம்மாளுக்கு போடுங்கம்மா ஒரு கொலவ.
ஆடி விளையாடுவா மாரியம்மா ஆடி விளையாடுவா ஆடி விளையாடுவா மாரியம்மா ஆடி விளையாடுவா.
என் சக்தியுள்ள பார்வதியும் சந்தோஷமா வாராள.
பார்வதியோ சந்தோஷமா வராளே.
என் எடசவளு காத்தவள பார்வதியும் வாராள.
பார்வதியும் வராளே.
ஆடி வாரா பார்வதியும் போடுங்கம்மா ஒரு கொலவ.
ஆடி விளையாடுவா மாரியம்மா ஆடி விளையாடுவா ஆடி விளையாடுவா மாரியம்மா ஆடி விளையாடுவா.
என் கும்பகோணம் தூக்குதால சக்தியுள்ள பார்வதியும்
போல தோசுவார சக்தியுள்ள மாரியம்மா
என் அக்கினிய கையிலப்பா மாரியம்மா வாராள.
கிளிய கையிலிருந்து மாரியம்மா வாராளே.
எடசவன் பார்வதிக்கு போடுங்கம்மா ஒரு கொலவ.
ஆடி விளையாடுவா மாரியம்மா ஆடி விளையாடுவா ஆடி விளையாடுவா மாரியம்மா ஆடி விளையாடுவா.
என் நாகம் கொல பிள்ளைக்க நல்ல பாம்பு தாளாட்ட
நல்ல பாம்பு தாளாட்ட
பார்வதியும் வாராள காளியம்மா வாராள.
பார்வதியால் வாராளே மாரியம்மா வாராளே.
ஆடி வாரா பார்வதியும் போடுங்கம்மா ஒரு கொலவ.
ஆடி விளையாடுவா மாரியம்மா ஆடி விளையாடுவா ஆடி விளையாடுவா மாரியம்மா ஆடி விளையாடுவா.
என் ஆத்திலையும் நீராடி அக்கினிய கையிலெடுப்பா.
நீராடி அக்கினியும் கையிலிருப்பா
ஏன் இருக்கங்குடி மாரியம்மா குறவ ஓட்டு வாராள.
மாரியம்மா ஆடி ஆடி வாராளே.
போடுங்கம்மா ஒரு குறவ இருக்கங்குடி மாறிக்கிட்டான்.
ஆடி விளையாடுவா மாரியம்மா ஆடி விளையாடுவா ஆடி விளையாடுவா மாரியம்மா ஆடி விளையாடுவா.
என் கும்ப கோல தலகி குறவ போட்டு வாராள.
கொலம் போட்டு வாராளே.
ஏ செவ்வாழ காரியம்மா குலசையில வாராள.
காரியமா குலசையிலே வாராளே.
ஏ குலச நகர் முத்தாரம்மா போடுங்கம்மா ஒரு குறவ.
ஆடி விளையாடுவா மாரியம்மா ஆடி விளையாடுவா ஆடி விளையாடுவா முத்தாரம்மா ஆடி விளையாடுவா.
ஏ இருமுனைய சுமந்து வார மறுவரசி வாராள.
ஓட்ட வேணா வருவரைக்கு வாராளே.
ஏ செவ்வாழ காரியம்மா மறுவரசி வாராள.
காரியமா மருவத்தூர் வாராளே.
என் மருவத்தூர் ஓம் சக்தி போடுங்கம்மா ஒரு குறவ.
ஆடி விளையாடுவா ஆடி விளையாடுவா ஆடி விளையாடுவார் ஆடி விளையாடுவார்.
ஓம் சக்தி என் ஓம் சக்தி என்று சொன்னா ஓடி இங்கே வாராள.
என்று சொன்னால் ஓடி இங்கே வருவார்.
ஏ பராசக்தி என்று சொன்ன பரந்தோடி வாராளே.
என்று சொன்னால் பழங்கோடி வருவாளே.
அம்மாவின் மருந்தே வியாபார கொழுந்தே, அம்மாவின் மருந்தே வியாபார கொழுந்தே வாராளே. ஓம் சக்தி போடுங்கம்மா ஒரு கொலவ.
ஆடி விளையாடுவா ஓட்டத்தி ஓடி விளையாடுவா, ஏ ஆடி விளையாடுவா ஓட்டத்தி ஆடி விளையாடுவா.
என் அஞ்சு தர நாகமம்மா கொஞ்சி விளையாடுதம்மா.
அகமா குஞ்சி விளையாடுவா.
நாகம் போல படம் எடுப்பா நம்ம முத்து மாரி அம்மா.
அகமான பலமெடுப்பா நம்ம முத்து வாரியம்மா.
எடசவன் மாரியம் அழுது போடுங்கம்மா ஒரு கொலவ.
ஆடி விளையாடுவா அம்மா ஆடி விளையாடுவா, ஆடி விளையாடுவா முத்தாரம்மா ஆடி விளையாடுவா.
போடு. ஏ சக்தியுள்ள பார்வதியும் சந்தோஷமா வாராள.
சக்தியோட பார்வதியும் சந்தோஷமா வாராளே.
எடசவள் காத்திருக்கா அம்மா அம்மா பார்வதியே
பார்ப்பதற்கு அம்மாளுமே வாராளே.
வாராள. பார்வதியா போடுங்கம்மா பொன் கொலவ.
ஆடி விளையாடுவா ஆடி விளையாடுவா, ஆடி விளையாடுவா முத்தாரம்மா ஆடி விளையாடுவா.
என் முத்து போடும் வித்தக்காரி முத்து மாரி வருவாளா.
வித்தாரமா வருவாளா.
முத்து மாரி வாராள நாளையில முத்தெடுத்து வாராள முத்து மாரி போடுங்கம்மா ஒரு கொலவ.
ஆடி விளையாடுவா ஆடி விளையாடுவா, ஆடி விளையாடுவா முத்தாரம்மா ஆடி விளையாடுவா.
ஏன் நாகப்பாற படம் எடுப்பா நம்ம முத்து மாரியம்மா.
வளமெடுப்பா நம்ம முத்து மாரியம்மா.
ஆளாத்து முத்தெடுப்பா சக்தி உள்ள முத்து மாரி
ஆளாக்கு முத்தெடுப்பா அழகுடைய முத்து மாரி.
வாராள முத்து மாரி போடுங்கம்மா ஒரு கொலவ.
ஆடி விளையாடுவா முத்துமாரி ஆடி விளையாடுவா, அடி ஆடி விளையாடுவா முத்துமாரி ஆடி விளையாடுவா.
விளையாட வந்தவர
முத்து எடுத்து விளையாட வந்தவனே,
கரகம் பெற கையில கதறி பிறந்தவர
பிறக்கும் போது கதறி பிறந்தவனே.
ஆடி வாராயடசவழி.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு, கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் Mahendran Muniயை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.